Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கிய அவசர பதிவு பற்றி தான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை அங்காரக சதுர்த்தி. செவ்வாயை இப்படி வணங்கி முருகரையும் விநாயகரையும் வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அரண்மனை போல வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அங்காரக சதுர்த்தி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதி வரும்பொழுது அதை அங்காரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இது மிக மிக விசேஷமான நாளாக பார்க்கப்படுகின்றது. ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே அங்காரகன் வழிபாடு, செவ்வாய்க்கு அதிபதியான முருகர் வழிபாடு, அது கூடவே சதுர்த்தியும் சேருவதால் நம்ம சங்கடகர சதுர்த்தியாக இருப்பதனால விநாயகர் வழிபாடு, இந்த மூன்று வழிபாட்டையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அரண்மனை போல் ஒரு வீடு கட்டி வாழ முடியும். குழந்தை பாக்கியம் முக்கியமாக உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் சொந்த வீடு இல்லாதவர்களும் இந்த அங்காரக சதுர்த்தி அன்று விநாயகரையும் முருகரையும் இப்படி வணங்கி செவ்வாய் பகவான் துதியை சொல்லும் பொழுது உங்களது வேண்டுதல் உடனடியாக நிறைவேற்றப்படும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலிமையாக இருந்தால், செவ்வாய் கிரகம் பலம் பெற்று இருந்தால் நீங்கள் அரண்மனை போல வீட்டில் வாழ முடியும், கோட்டை கட்டி வாழுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஏன்னா சொந்த வீட்டுக்கு அதிபதியானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அதனால தான் அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கே அதிபதியாகிய முருகப்பெருமானை வணங்குவதன் மூலம் அந்த செவ்வாயால் உங்கள் கிரகத்தில், உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரக பாதிப்பு இருந்தால் கூட அது நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்பேற்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா சதுர்த்தியும் இணைந்து வரும் பொழுது அது பல மடங்கு சக்தி வாய்ந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. அது அங்காரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த அற்புதமான நாள் இந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று வருகின்றது. இந்த அற்புதமான நாளை தவற விடாமல் நீங்கள் உங்கள் சொந்த வீடு வேணுமா அல்லது குழந்தை பாக்கியம் வேண்டுமா, நம்ம சொல்கிற முறைப்படி இந்த செவ்வாய் பகவான் துதியை சொல்லி நீங்கள் முருகரையும் விநாயகரையும் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வழிபட்டாலே போதும். கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் அங்கு சென்று வணங்கலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் இந்த அங்காரக சதுர்த்தி என்று வீட்டிலேயே எளிமையாக இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக கூடிய விரைவில் உங்களுக்கு சொந்த வீடு அமையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை இரவுக்குள் நீங்கள் ஒரு 2 நெய் தீபத்தை உங்கள் பூஜை அறையில் ஏற்றிக்கொள்ளுங்கள். முருகர் படம், விநாயகர் படம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். அதற்கு முடிந்தால் அருகம்புல்லோ அல்லது செவ்வரளி மலரோ இருந்தால் அதை சாற்றி நீங்கள் வழிபடலாம். கொஞ்சமாக ஒரு கல்கண்டை வச்சுக்கிறோங்க. டைமண்ட் கல்கண்டு இருந்தால் சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா பாலில் நாட்டு சக்கரை சேர்த்து அதை வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு இந்த செவ்வாய் துதியை நீங்கள் சொல்லணும். செவ்வாய் பகவான் துதி என்னன்றதை இப்போ பார்க்கலாம். சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே, குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு. இந்த துதியை நீங்கள் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். 3 முறை சொன்னாலும் போதும், அல்லது 6 முறை 7 முறை 9 முறை இந்த மாதிரி உங்களுடைய இஷ்டம். இந்த துதியை சொல்லிட்டு நீங்கள் செவ்வாய் பகவானை மனதில் நினைத்து வணங்கிவிட்டு அதற்கு அடுத்ததாக முருகரையும் விநாயக பெருமானையும் நீங்கள் வணங்க வேண்டும். அந்த மாதிரி வணங்கிட்டு உங்களுடைய அந்த குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்றதையும் அல்லது சொந்த வீடு வேண்டும் அப்படின்ற கனவையும் நீங்கள் சொல்லி இந்த 2 நெய் தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இன்று இரவு வரைக்குமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா சதுர்த்தி திதி நள்ளிரவு வரைக்கும் இருக்கின்றது. அதனால் தாராளமாக இன்றுக்குள் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்து முடித்தீர்களானால் நிச்சயமாக சொந்த வீடு கிடைப்பது உறுதி. அதே போல் புத்திர பாக்கியம் கிடைப்பதும் உறுதி. ஏன்னா இந்த அங்கார சதுர்த்தியில் முருகரையும் விநாயகரையும் வணங்கினால் நிச்சயமாக புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு பண்டைய காலத்திலிருந்தே சாஸ்திரங்களில் சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த நாளை தவற விடாதீர்கள். இப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயோட அந்த பலம் குறைந்து இருக்கு, செவ்வாய் கிரகம் பலவீனமாக இருந்தால் நீங்கள் சொந்த வீட்டை, குடியிருக்கிற வீட்டை கூட விற்க வேண்டிய சூழல் கண்டிப்பாக ஏற்படும். அப்படி இருப்பவர்கள் இந்த அங்காரக சதுர்த்தி என்று நிச்சயமாக செவ்வாய் பகவானையும் முருகரையும் பிள்ளையாரையும் வணங்குங்கள். அந்த வீடு உங்கள் கையை விட்டு போகாது. அதே போல் நீங்கள் பெரிய பெரிய மாளிகை போன்ற வீடுகளில் வாழணும் அப்படின்னா செவ்வாயோட அருள் கடாட்சம் இருந்தாலே போதும். அதற்கு இந்த அங்காரக சதுர்த்தி என்று வந்தாலும் அதை தவற விடாமல் இந்த வழிபாட்டை செய்தாலே போதும். கண்டிப்பாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களும் சொந்த வீடு இல்லாதவர்களும் இதை செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.